இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி இறந்துட்டாங்க விஜய்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் ரொம்ப கதறி அழுகுறாங்க. உடனே குழந்தைய கொடுத்து குழந்தைக்காக நீ வாழு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மறுநாள் பார்த்தோன்னா குழந்தைக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு பர்த்டே வருது. இன்றைக்கி உனக்கு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த குழந்தைய குளிக்க வச்சு கிளப்பி பயங்கரமாக ஒரு நல்ல அப்பாவாக கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ட்ரெஸ் எல்லாம் போட்டு பயங்கர சுட்டித்தனம் பண்ணுற மாதிரி அந்த குழந்தை பண்ணுது. கேக்கெல்லாம் வெட்டி எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தோன்னா காவேரி வந்து ஒரு ஸ்கூலில் வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த ஸ்கூலில் பெரிய பெரிய பணக்காரவங்கெல்லாம் படிக்கிற ஸ்கூலு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு தான் அந்த பாப்பா ஸ்கூலுக்கு போக போகுது. இங்கே விஜய் பேசுகிறாரு, நாளைக்கு பாப்பா ஸ்கூலுக்கு போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து கிளாஸ் டீச்சராகவும் இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸாகவும் இருக்கும். செம்மையாக இருக்கும். என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கதை போகிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்களை தெரிவிங்க. Thank you. Next video பார்க்கலாம்.